நான் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.25 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 3, 15, 27, 39, எக்ஸட்ரா என்ற தொடர் வரிசையின் 15வது, 24வது மற்றும் எண்ணாவது உறுப்பு பொது உறுப்பு காண்க. இப்போ நமக்கு ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதில் வந்து 15வது உறுப்பையும் 24வது உறுப்பையும் எண்ணாவது உறுப்புனா பொது உறுப்பு, இது மூணுத்தையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு தொடர் வரிசை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இது எந்த தொடர் வரிசை அப்படின்னு கொடுக்கல. இப்போ கூட்டு தொடர் வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்னவாக இருக்கும்? இதுக்கு இடைப்பட்ட நம்பர் பார்த்தீங்கன்னா நாலுத்துக்கும் காமனாக சமமாக இருக்கும். இப்போ 3க்கும் 15க்கும் இடையில் இருக்கிற நம்பர் எத்தனை? 12 நம்பர் வித்தியாசம் இருக்குது. அதே போல் 15க்கும் 27க்கும் இடையில் இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா 12 நம்பர் வித்தியாசம் இருக்குது. 27க்கும் 39க்கும் இடைப்பட்ட நம்பர் பாருங்கள், 12 நம்பர் வித்தியாசம் இருக்குது. அப்போது இப்போ கொடுத்துருக்கிறது கூட்டுத்தொடர் வரிசை தான், சரிங்களா? ஏன்னா வந்து இதுக்கு இடைப்பட்ட நம்பர் வந்து சமமாக இருக்கணும். ஒரே மாதிரி இருக்கும்போது இது கூட்டுத்தொடர் வரிசை. அப்போது ஏ வந்து முதல் உறுப்பு வந்து நம்ம ஏன் எடுப்போமா? முதல் உறுப்பு ஏன்னு வரும். இதுக்கு இடைப்பட்ட பொது வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொது வித்தியாசம் தான் டி. இப்போ கண்டுபிடிக்கலாமா இந்த வரிசையை? நம்ம பாருங்க, கொஷினில் கொடுத்துருக்க இந்த வரிசையை நம்ம வந்து எடுத்து எழுதியாச்சு. இதில் முதல் உறுப்பு என்னது? முதல் உறுப்பு ஏன் எடுப்போமா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 3 இருக்கா? அப்போ முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் 3. அடுத்து பாருங்கள், பொது வித்தியாசம். இப்போ ரெண்டில் நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு நம்பர் நீங்கள் எடுத்தாலும் சரி, இல்லை இந்த ரெண்டு நம்பர் எடுத்தாலும் சரி, இல்லை இது ரெண்டு எடுத்தாலும் சரி, எந்த நம்பர் எடுக்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நம்பர் 12 தான் இருக்குது. இப்போ செக் பண்ணிக்கலாமா? 15 மைனஸ் 3. இப்போ இது வந்து T1, T2, T3, T4 இருப்போமா? அப்போ T2 minus T1. இப்போ T2ஓட வேல்யூ 15, T1ஓட வேல்யூ 3, கழிச்சா எவ்வளோ? 12, சரிங்களா? அப்போ டி வந்து 12. இப்போது இதுக்கு இடைப்பட்ட இந்த எண்ணாவது உறுப்பு ப்ளஸ் 15வது உறுப்பு 24வது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியுமா? இப்போது கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். TN equal A plus n minus 1 டியா. இங்கே நீங்கள் வந்து கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு எடுத்து எழுதினாலும் சரி, இல்லை பொது உறுப்பு அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம், சரிங்களா? இதுக்கான ஃபார்முலா நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன கூட எடுத்திருக்காங்க? 15வது உறுப்பு கேட்டிருக்காங்களா? அப்போது அப்போ 15வது உறுப்புன்னும் போது n equal 15ன்னு எடுப்போமா? N equal 15 எனில், இப்போ என்னக்கு பதில் 15ன்னு கொடுத்தோம்னா என்ன வரும்? T15 வருமா? ஈக்குவல் ஏ என்ன? 3 ப்ளஸ் என் என்ன? 15 மைனஸ் 1, பொது வித்தியாசம் டி என்ன? 12 ஈக்குவல் 3 ப்ளஸ் 15 மைனஸ் 1 கழிச்சா எவ்வளோ? 14ஆ? 14 இன்ட்டு இங்கே 12 அப்படியே வந்துடும். ஈக்குவல் 3 ப்ளஸ் 14ஐயும் 12ஐயும் பெருக்கினா நமக்கு என்ன வரும்? 168ன்னு வருமா? அப்போது 168. இப்போ 3ஐயும் 168ஐயும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 171. அப்போது 15வது டி 15 நம்ம கொடுக்கும்போது அதனுடைய உறுப்பு பாருங்க, T15 equal 171. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 24 கொடுத்துருக்காங்களா? அப்போ n equal 24 எனில், இப்போ டி என்னுக்கு பதில் என்ன 24ன்னு வருமா? ஈக்குவல் 3 ப்ளஸ் என்னுக்கு பதில் 24 மைனஸ் 1, டி என்ன? 12ஆ? ஈக்குவல் 3 அப்படியே வந்துடும். 24 மைனஸ் 1 கழிச்சு 23 இன்ட்டு 12. இப்போ 3 ப்ளஸ் 23ஐயும் 12ஐயும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 3, இப்போ 3 2 6, 2 4, 1 3 3, 1 2 2. அப்போ 276ன்னு வருமா? அப்போது 276. இப்போ 276ஐயும் ஒரு 3ஐயும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 279. இது டி 24வது உறுப்புக்கான ஆன்சர் 279. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? என்னாவது உறுப்பு கேட்டிருக்காங்களா? அப்போ என்னாவது உறுப்பு போது என்ன வரும் நமக்கு? N equal n தான் வருமே. N equal n எனில், அப்போ டி என்னுக்கு பதில் n தான் வரும். ஈக்குவல் ஏ என்ன இருக்குது? 3 ப்ளஸ் என்னுக்கு பதில் n தான் மைனஸ் 1 இன்ட்டு அடுத்து என்ன? டி 12. சரிங்களா? ஈக்குவல் 3 ப்ளஸ் இப்போ இது ரெண்டு பெருக்கல் இருக்குது. அப்புறம் ரெண்டு பிரிக்கலாமா? N into 12 12 n plus into minus minus 1 into 12 12 தான். சரிங்களா? அப்போ 12 அப்படியே வந்துடும். இப்போது இங்கே மைனஸ் 12 இருக்குது, இங்கே ப்ளஸ் 3 இருக்குது. கழிக்கும்போது என்ன வரும்? மைனஸ் 9 வருமா? அப்போ 12 n minus 9. இதுதான் டி என்னாவது உறுப்புக்கான ஆன்சர்.